Dravida Pecharangam நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் ரிசல்ட் வந்தாக்க தோத்து போனவங்க மகிழ்ச்சி சோகமாக இருப்பதும், வெற்றி பெற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதும் இயற்கை தான், நார்மல் தான். இது வரைக்கும் நம்ம அப்படி தான் பார்த்து வந்திருக்கோம். வெற்றி பெற்றால் பெரும்பாலும் வந்துட்டு இனிப்பு கொடுத்து பட்டாசு வெடித்து கொண்டாடி வருவதை தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் முதல் முறையாக வெற்றி பெற்றதுக்காக பிரியாணி கொடுத்து அதுவும் ஆட்டுக்கறி விருந்து வைக்கிறத இப்போ தான் முத முதல் முறையாக நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது வெற்றி பெற்றவங்க எப்ப வெற்றி பெற்றவர்கள் வந்துட்டு கள தன்னுடைய வெற்றிக்காக உழைத்தவர்களுக்கு விருந்து வைக்கிறது இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம், அது நடக்கும். ஆனால் ரிசல்ட் வந்தோடனே இனிப்பு கொடுத்து பட்டாசு வெடித்து தான் கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த தேர்தலில் மட்டும்தான் இது வெற்றி பெற்றவங்க விருந்து கொடுக்கல, களப்பணி செய்தவர்கள் பார்க்குறவங்களாம் யார் பார்த்தாலும் ஆட்டு பிரியாணி விருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் இந்த தேர்தலோட ஸ்பெஷலாக இருக்குது. குறிப்பாக வந்துட்டு நெட்டிசன்கள் எல்லாம் இது இணையத்துக்கு போனாவே எல்லாம் கலாய்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிரித்து சிரித்து வயிறே வலிக்குது. அந்த அளவுக்கு நெட்டிசன்கள் வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட கேட்கலாம், ஏன் தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி சகஜம் தானே, இதை தோத்தவங்களை கலாய்க்கிறதுக்கு என்ன இருக்குது, ஏன் இப்படி பண்ணணும், இதெல்லாம் நாகரிகமா அப்படி என்று கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இவங்க பேசின பேச்சு அப்படி, அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க பே இந்த தேர்தல் நேரத்தில் பேசுனாங்க பாரு ஒரு பேச்சு. அந்த வீடியோவையே நானே காட்டுறேனே உங்களுக்கு, பாருங்களேன் எப்படி பேசியிருக்காங்க பார்த்தீங்களா? என்ன பேசுகிறாரு வாயா ஐயா, நீங்கள்லாம் குறித்து வச்சுக்கோங்க. ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு இந்த தென் தமிழகத்தில் திராவிட கட்சியிலிருந்து ஒரு எம்பி கூட பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டான், குறித்து வச்சுக்கோங்க. நானும் இந்த ஊரை விட்டு போயிட மாட்டேன், நீங்களும் போக மாட்டீங்க. தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு என்னை வந்து கண்டித்து ப சந்தித்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுக்குறாரு. எழுதி வச்சுக்கோங்க. இவர் பெரிய சேக்கிழாரு, கம்பன், ஹரிச்சந்திரன். இவர் வார்த்தை சொல்லிட்டாக்க அதை மாறவே மாட்டார். இவர் சொன்னதை வந்து நம்ம உத்திரமேரூர் கல்வெட்டில் தான் போய் எழுதி வைக்கணும். அந்த அளவுக்கு இவர் பேச்சுக்கு வந்துட்டு மரியாதை. அவ்வளவு திமிரும் ஆணவத்தோடையும் பேசினவர் இன்னைக்கு என்ன நிலைமை, தமிழ்நாட்டோட நிலை என்ன? போட்டியிட்ட அவர் தொகுதியிலேயே ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கார்.
அப்படி அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இவ்வளோ வாய் இருக்கலாமா? போட்டியிட்ட நாற்பது தொகுதியிலையும் தோல்வி. திராவிட கட்சின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர் கூட பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டாருன்னு சொன்னார். ஆனால் இவங்க ஒருத்தர் கூட தமிழ்நாட்டிலேருந்து பார்லிமெண்ட்டுக்கு போகலை. நாம் எப்பயுமே சொல்கிறது தான், தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது அப்படின்னு சொல்லிட்டு நாம் எப்பயுமே சொல்கிறது தான். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூட சொன்னார், பிரதமருக்கு எச்சரிக்கை கொடுத்தாரு, நீ எத்தனை தேர்தல் வந்தாலும் சரி, இன்னும் நூறு தேர்தல் வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது பிரதமர் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் அவர்கள் கூட சொன்னார். அதனால் இவர் வாய்க்கு தான் வந்துட்டு க அதுவும் கறி விருந்து எப்படி போடுறாங்க தெரியுங்களா? இந்த இணையத்தில் ஒரே ஒரு பல பல்வேறு இது நகைச்சுவைகள் வந்துட்டுருக்கு. அதில் அதாவது இந்த ஆடை கலா கலாய்ச்சி தான் போட்டுட்ருக்காங்க, பல்வேறு வீடியோக்கள் போட்டுட்ருக்காங்க. அதில் நாம் மிகவும் பார்த்து வியந்தது, ரசித்தது, சிரித்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நண்பர்கள் மாமா மச்சான் ரெண்டு பேரும் உரையாடுற மாதிரி ஒரு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஒரு உரையாடல் வந்தது. அதில் வந்து ஒரு ம ஒருத்தர் கேட்குறாரு, கோயம்புத்தூரில் இருக்க மச்சானுக்கு ஃபோன் பண்ணேன், மதிய சாப்பாடு என்னடான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மாமா மாமா சொல்கிறாரு, மட்டன் பிரியாணி, எலும்பு குழம்பு, குடல் வறுவல், ரத்த பொரியல், தலைக்கறி, சுக்கா இதெல்லாம் சாப்பிட்டேன்டா அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. ஏன் மச்சான் மூளையை மட்டும் விட்டுட்ட அப்படின்னு கேட்குறாரு அவர். அதுக்கு இவர் ப பதில் சொல்கிறாரு, இன்னைக்கு வெட்டின ஆட்டுக்கு மட்டும் மூளையே இல்லைடா மச்சான் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, ஆட்டை எந்த அளவுக்கு கலாய்க்கிறாங்க, மூளை இல்லாத ஆள் அப்படின்றதுக்காக எந்த அளவுக்கு கலாய்க்கிறாங்க அப்படின்ட்டு பாருங்கள். இந்த ஆட்டுக்கறி விருந்து தான், பிரியாணி தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து ட்ரெண்டிங்காக போய் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. எல்லாம் ஆட்டுக்கறி விருந்து வச்சுக்கிட்டு படையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி இவர் பேசுனது இது ஒன்றும், இது ஒரு விஷயம் மட்டும் பேசலை. அந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன், காட்டுறேன், பார்த்துட்டீங்க நீங்கள். சப்ஸ்கிரைப்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறேன் உங்களுக்கு அந்த வீடியோவை. இன்னொரு விஷயம் என்னென்னா, தேர்தல் பிரச்சாரத்தின் போது க கனிமொழி அவர்களை பார்த்து எம்பியாக இரு செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது, நீங்கள் கலைஞருடைய பொண்ணு என்பதை தவிர உங்களுக்கு வேற என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அவங்கள பார்த்து என்ன தகுதி என்ன தகுதின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். அதுக்கு அக்கா வந்து நேற்று வந்து பதில் கொடுத்துருந்தாங்க பத்திரிகையாளர்கள்ட்ட. என்ன பதில்னா, என்னையாவது இரண்டு முறை மக்கள் தேர்வு செஞ்சு மக்களவைக்கு அனுப்பிவிடுறாங்க, தகுதியை பற்றி பேச நீங்கள் பேசலாமா என்று சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு உங்களை வந்துட்டு மக்கள் நிராகரிச்சிட்டாங்க, ஒரு கவுன்சிலராக கூட உங்களால் வர முடியல.
நீங்கள் வந்துட்டு உங்களால் உங்கள் கட்சிக்கு நல்லதில்லை, உங்களுக்கும் நல்லதில்லை, உங்களால் உங்கள் கட்சிக்கே பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காங்க. நான் பாருங்கள் ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்கேன், மக்கள் என்னை தேர்வு செஞ்சுருக்காங்க, இதை விட வேறு என்ன தகுதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு இவர் மீண்டும் ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு, பதில் கொடுக்குறாரு. அதுக்கு என்ன பதில் கொடுக்குறாருன்னா, நான் ஒன்றும் என் அப்பா ஒன்றும் கருணாநிதி இல்லை, என் அப்பா பேர் குப்புசாமி, நான் குப்பு குப்புசாமி பையன், நான் வந்துட்டு மெல்ல மெல்லத்தான் போட்டி போட்டு மெல்ல மெல்லத்தான் நான் வெற்றி பெற முடியும். உங்கள் அப்பா கருணாநிதின்றதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் எம்பி ஆயிட்டீங்க, வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்ட்டு அவங்க அக்காவோட திறமையை வந்து குறைச்சி மதிப்பிடுற மாதிரி அண்ணாமலை வந்துட்டு பதில் சொல்லியிருக்காரு. நான் அண்ணாமலை ஒன்று கேட்குறேன், எங்கள் அக்கா திறமையை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க ஏதோ எடுத்த உடனே ஒரு சிஎம்மோட மகள், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மகள் என்பதற்காக அவங்களுக்கு வந்து வாக்களிக்க கிடையாது மக்கள். அவங்க எடுத்த உடனே வீட்டிலேருந்து வெளியே வந்தோன்னே ஒரு எம்பி தேர்தலில் வேட்பாளராக அவங்க வரல. முதல்ல அவங்க ஏற்கனவே அவங்க கட்சி பணி செய்து பணி கட்சி பணி செஞ்சதுனால அவங்க வந்து மாநிலங்களவை உறுப்பினராக ஆனாங்க. மாநில மாநிலங்களவை உறுப்பினராகி அங்கே வந்து அங்கேருந்து மக்களுக்காக பணியாற்றினாங்க. பணியாற்றி அதன் மூலமாக அவங்க வந்துட்டு ஒரு சிறந்த ம மக்கள் பிரதிநிதியாக தேர்வாகி மாநில லோக்சபாவிலேயே வந்து அவங்க சிறந்த பார்லிமெண்ட்ரின்ட்டு அவார்டு கூட வாங்கியிருக்காங்க அக்கா. தேர்வாகி அதற்கு பிறகு வந்துட்டு தூத்துக்குடி தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நின்று பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மக்கள் ஆதரவோடு போய் பார்லிமெண்ட்டில் வந்து மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து அவங்களுடைய குறைகள்லாம் ம மக்களோட பிரதிநிதியாக இருந்து அவங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணாங்க. இன்னொன்று, அவங்க வந்து அவங்க திறமைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கு உதாரணமாக சொல்லணும்னா, அதிகாரிகளை எல்லாம் அதிகாலையில் எழுப்பி வேலை எந்த அளவுக்கு வேலை வாங்கினாங்க, அந்த வேலையை வந்துட்டு அந்த தூத்துக்குடி தொகுதியை அதிகாரிகளை சுற்றி சுழட வச்சாங்க அப்படின்றதுக்கு உதாரணம் தான். நூறு ஆண்டுகள் வரலாறு காணாத மழை, நூறு ஆண்டுகளாக பார்க்காத மழை வெள்ளம் வந்த பொழுது தூத்துக்குடி தொகுதியில் நேரம் காலம் பார்க்காம இரவு பன்னெண்டு மணி ஒரு மணி எந்த நேரம்னு இல்லாமல் தன்னந்தனியாக ஒரு பெண்மணியாக நின்று அந்த மக்களை வந்துட்டு கள களத்தில் நின்று மீட்டதை நம்ம வந்து கண்கூடாக பார்த்தோம்.
அப்படி இருக்கும்போது ஒரு கர்ப்பிணி பெண் கூட வந்துட்டு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த கர்ப்பிணி பெண் வந்து மருத்துவமனைக்கு போக முடியாமல் சிரமப்படும் போது இவங்க அக்கா போயிட்டு அந்த பெண்ணை வந்து ஆம்புலன்ஸ் வர வச்சு அங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே புகுந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றிட்டு ஆம்புலன்ஸ் வர வச்சு ஆம்புலன்ஸ் வச்சு அந்த பொண்ணு மருத்துவமனையில் சேர்த்து தாயும் சேயும் சுகமாக இருக்கிறாங்கன்னு அந்த பொண்ணு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூட ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி கண்ணு தெரியாத களத்தில் வந்துட்டு ஒரு பொண்ணு, பார்வையற்ற பெண் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு பார்வை இல்லாமல் இருக்குது, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி எம்பி அவர்கள்ட்ட வேண்டுகோள் வைக்கும்போது அவங்க உடனுக்குடனே அந்த பொண்ணுக்கு அந்த கோரிக்கை மேலே நடவடிக்கை எடுத்து அந்த பொண்ணுக்கு பார்வை குறைபாடுகள் ம சிகிச்சை செய்து கண் அறுவை சிகிச்சை செய்து இன்றைக்கி வந்து அந்த பொண்ணு நல்லா பார்க்குது. அந்த பொண்ணுக்கு பார்வை கண் பார்வையை கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் நம்ம களத்தில் பார்த்தது. டூ வீலரில் போய், காரில் போய், நடந்து போய், கால் கால் முழுசும் கெண்டைக்கால் வரைக்கும் தண்ணி இருக்கிற, முழங்கால் வரைக்கும் தண்ணி இருக்கிற இடத்தெல்லாம் நடந்து போய், சேத்துல காலை வச்சு நடந்து போய், ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி ஒரு போர்க்காலத்தில் வெள்ளம் இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் வரும்போது ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி வேலை செய்யணும் என்பதற்கு உதாரணமாக அக்கா அவர்கள் செயல்பட்டாங்க. இதை எல்லாரும் எல்லா மீடியாக்களும் வியந்து வியந்து பார்த்தது. அந்த செயல்பாட்டின் விளைவு தான் அந்த மக்கள்லாம் அக்கா வந்து ஆற தழுவி கட்டி அணைச்சி அவங்களுக்கு வந்துட்டு உரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி தொகுதியில் ஏறக்குறைய மூன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் அக்கா இன்று வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்கனாக்க அந்த தூத்துக்குடி மக்கள் அனைவரும் ஒரு மனதாக சேர்ந்து கனிமொழி அக்கா அவர்களை தேர்வு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அங்கே போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர் வேட்பாளர்களும் டெபாசிட் இழந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டாவது பிஜேபி வேட்பாளருக்கு ரெண்டு தொகுதியில் ஜீரோ, ஒரு ஓட்டு கூட இல்லை. அதிமுக வேட்பாளருக்கு ஒரு ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு, ரெண்டு தொகுதியில் ரெண்டு பாகத்தில் ஜீரோ, ஒரு ஓட்டு கூட இல்லை. அதே போல் அதிமுக வேட்பாளருக்கு ஒரு பாகத்தில் ஒரே ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. இந்த ஓட்டில் யாருக்கு போய் விழுந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அக்கா கனிமொழி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் ஒட்டுமொத்த மக்களும் ஒன்றா சேர்ந்து அவங்க தான் தன்னுடைய எம்பியாக வரணும், தன்னுடைய பிரதிநிதியாக வரணும் என்று அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அந்த மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அப்போது அவங்க திறமையை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் யார்? உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ எப்படியா மட்ட ஆள்? அவங்கள பற்றி பேசுகிற அளவுக்கு நீங்கள் கருணாநிதி மகள் என்பதால் நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க. அப்போது நான் இந்த நாற்பது தொகுதியிலையும் நாற்பது பேரும் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ அத்தனை பேரும் கலை கலைஞரோட பிள்ளைங்களா? யாரோ ஒரு ராமசாமி பிள்ளை, யாரோ ஒரு ஒரு முத்துசாமி பிள்ளை, இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் தானே. அப்போ அத்தனை வெற்றி பெற்றவங்க அத்தனை பேரும் மக்களுடைய செல்வாக்கை பெற்று மக்கள் பிரதிநிதியாக போய் அவங்க கூட மக்களோட மக்களாக இருந்து மக்கள் பணி செய்து வெற்றி பெறுறாங்க. நீங்கள் மக்களோட அன்பை பெற்றிருந்தீங்கனாக்கா, அவங்க நம்பிக்கையை பெற்றிருந்தீங்கனாக்கா உங்களை ஜெயிக்க வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? நீட் தேர்வு, நீட் குறித்து பேசும்போது எத்தனை பேர் செத்தாலும் நீட்டை வாபஸ் வாங்கவே முடியாது. நீங்கள் அப்படி பேசுனா யாராவது உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? நம்புவாங்களா உங்களை? எங்கள் பிள்ளைங்கள் வந்து நீட்டால் சா செத்துட்டு இருக்கும்போது பெற்றோர்கள் வந்து எவ்வளோ பிள்ளைங்களோட வாழ்வாதாரத்தை நினச்சி எவ்வளோ மன உளைச்சல் ஆகியிருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? விவசாய சட்டத்தில் என்ன சொன்னீங்க? ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து கூட நாங்கள் வந்து வாபஸ் வாங்க முடியாது, நாங்கள் போட்ட சட்டம் போட்டது தான் சொல்லிட்டு அடித்து சொன்னீங்கல்ல பத்திரிக்கை. அந்த விவசாய சட்டம் என்னாச்சு? ஒன்றரை வருஷம் போராடி எழுநூற்றி ஐம்பது பேர் உயிர் பலி கொடுத்து விவசாயிகள் வந்து அந்த சட்டத்தை வாபஸ் வாங்க வச்சாங்கல்ல. பத்திரிகையாளர்களை இழிவாக பேசுவது, கூட்டணி கட்சிக்காரங்களை இழிவாக பேசுவது, உங்கள் கூட கூட்டணி வைக்க கூட யாரும் வரமாட்டேன்ட்டாங்களே. அதிமுக விட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு, கூட்டணி வைக்க கூட உங்கள் கூட யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. கூட்டணி கட்சி தலைவர்களை இழிவாக பேசுவது, அறிஞர் அண்ணா அவர்களை கேவலமாக பேசுவது, இழிவுபடுத்தி தரம் தாழ்ந்து பேசுவது, இப்போ அக்கா வரைக்கும் வந்துட்டீங்க. இப்படி எல்லாத்தையும் இப்படி தரம் தாழ்ந்து பேசிகிட்டு இருந்தால் உங்கள் ஆணவத்துக்கு தான் இப்படி நெட்டிசன்கள் உங்களை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் மீண்டும் இந்த தோல்வி வந்து உங்கள் வாய் வந்து நாவடக்கம் தேவை. ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு யாராக இருந்தாலும் நாவடக்கம் இருந்தால் தான் அவங்க துறையில் அவங்க வந்து வெற்றியாளர்களாக வர முடியும். அதுவும் அரசியல் கட்சியில் இருக்கும்போது மக்களோட நம்பிக்கையை பெறணும்னா நாவடக்கம் வேணும். அது இந்த அண்ணாமலைக்கு என்னைக்கு ஒரு காலத்துலையும் வராது. அதுவும் எங்கள் அக்கா பற்றி, எங்களுடைய எம்பியை பற்றி, எங்களுடைய துணை செயலாளர் பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கெல்லாம் தகுதியே இல்லை. உங்களுடைய கொள்கை வேணா வந்து பிஜேபியில் வந்து சேர்ந்துக்கிறதான், அக்காவை சேர்ந்துக்க சொல்கிறேன். உங்களோட கட்சி அது ஒரு கட்சியா? ஒரு கே அவங்க கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கையை யாராவது ஏற்றுக்குவாங்களா? மனுஷனையே மனுஷனை மனுஷன் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கொள்கையை வச்சிட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் கட்சியில் வந்து நாங்கள் என்னத்துக்கு சேர்ந்துக்க போகிறோம்? எங்களுக்கு என்ன தேவை இருக்குது உங்கள் கட்சியில் வந்து சேர்கிறதுக்கு? அதெல்லாம் ஒரு கட்சியாகவே நாங்கள் அதுவும் தடை செய்ய வேண்டிய கட்சின்னுலாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த கட்சியே இருக்கக்கூடாது. மக்களை வந்துட்டு இழிவுபடுத்தி வேறுபடுத்தி ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்கக்கூடிய ஒரு கொள்கையை வச்சிட்டு இருக்கிற கட்சி நாட்டுக்கு அழிவுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த கட்சியில் வந்து எங்களை வந்து சேர சொல்கிறீங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டு வீடியோவை இந்த காணொலியை க ஷேர் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.